M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த திரு புகழேந்தி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
மார்ஷல், எங்க காணாம போயிட்டீங்க ரொம்ப நாளா? ஆ? மீண்டு வந்தீங்க. ஆ?
நடந்த பிரச்சனைகள் உங்களுக்கு
மீண்டு மீண்டு வந்தீங்கன்ற என்னன்னா, இந்த சேனலை முடக்கிறதுக்காக நான் கேள்விப்பட்டேன். அப்புறம் சேனலை முடக்கிறதுக்காக சில பேர் ஏதோ செய்து ஒரு ரெண்டு மூணு நாள் ரெண்டு நாள் தேவையில்லாமல் திருடி ஏதோ பண்ணி இந்த சேனல்ல இருந்து ஏதோ போட்டு பண்ணிட்டாங்க. இப்போ அதெல்லாம் கிளியராகி வந்திருக்கீங்க. என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டானுங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அப்படிதான் இருக்கும் உலகம். சில கருத்துக்களை, உண்மையான கருத்துக்களை இப்படி நான் சொல்லும் பொழுது நீங்கள் வெளியில் கொண்டு போகும்போது அதை பார்த்தா வயித்தெரிச்சல் இருக்கும். அதுக்கு எதிர்ப்பாக ஏதாவது போடுவான் கமெண்ட்ஸ், அது இது நம்மளை ஏற்றி அதிகமாக போடுறதில்ல. அது மாதிரி கமெண்ட்ஸ் போட்டு போடலாம், சுதந்திரம் இருக்குது. அது அநாகரிகமாக போடக்கூடாது. இன்னொன்று ரெண்டு. ஆனால் சேனல்லையே, அந்த யூடியூப் சேனல்லையே முடக்கிற அளவுக்கு போகிறான்னா பொய்யான வேலைகளை பண்ணி தவறாக பண்ணி அதில் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னு சொல்லுவீங்க. உங்களுடைய உங்களுடைய வளர்ச்சி பார்த்து அதை வந்து தாங்க முடியாத சில சமூக விரோதிகள் இதை செய்திருக்கிறார்கள். இனிமேல் செய்ய மாட்டான், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தடவை அவன் ஃபெயிலியர் ஆகிட்டான், இனிமேல் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன்.
கட்டாயம் சார், உங்களுடைய ஆதரவு இருக்கிற வரைக்கும். சார், இன்றைக்கு தங்கம் தென்னரசு அவர்கள் சட்டமன்றத்துல ஒரு விஷயம் பேசியிருக்கிறார். என்ன பேசுறாருன்னா, முன்னாள் அமைச்சர் தங்கமணி ஒரு விஷயம் கேட்கிறார், இந்த லேப்டாப் விவகாரம் தொடர்பா. இந்த கணக்கெல்லாம் கரெக்டா போடுறீங்களே, உங்க கணக்கை வேற ஒருத்தர் பாக்குறாங்க, அதை கொஞ்சம் கொ-, காப்பாத்திக்கிங்க அப்படின்றாரு. உடனே வானதி சீனிவாசன் சிரிக்கிறாங்க, பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு. அதிமுக உறுப்பினர்கள்லாம் இந்த கருத்துக்கு கொந்தளிச்சிருக்காங்க. எப்படி எங்களை பார்த்து இப்படி சொல்லலாம், நாங்கெல்லாம் யாருடைய கண்ட்ரோல்லையும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
தங்கம் தென்னரசு அசம்பிளி உள்ளேயே பேச ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமாங்க சார்,
ஒரு அமைச்சர் ம் உள்ளே பேசுறாருல, எந்த கணக்கு சொல்றாரு?
முதலமைச்சர் கூட அப்படி மாட்டாம இருந்தா வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே காமெடியா இருக்கும்ல மார்ஷல். அவர் வந்து அதை பேசுறாரு அப்படின்னா, உங்க கணக்கெல்லாம் உங்க கணக்கு வேற யாரோ பாக்குறாண்டா. ஆட்சி இருந்த நாலரை வருஷமும் கணக்கை தங்கமணி கரெக்டா பார்த்துட்டு இருந்தார். இது தெரிஞ்சிருக்கு தங்கம் தென்னரசுக்குன்னு தெரிகிறேன். அப்ப அந்த கணக்கு அவர் பார்த்த கணக்கும் அவர் பெற்ற கணக்கும் கொடுத்த கணக்கும் வாங்கிய கணக்கும் உங்களுக்கு ஏதாவது குழப்பமா இருக்கும், கொஞ்சம் கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்கோங்க. வாங்கிய கணக்கு நாலரை வருஷமா யாரோ ஒருத்தங்க பார்த்துட்டு இருந்தாங்கன்றத தங்கம் தென்னரசு இண்டிகேட் பண்றாரா, இல்லை இன்னைய இன்றைய அரசியல்ல கூட்டணி குறித்த கணக்கை பேசுறாரா எனக்கு தெரியாது. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் சொல்றது. ரெண்டு விதமான கணக்கு இருக்கு அதுல. அது தங்கமணிக்கு புரிஞ்சிருக்கும். உடனே ஏதாவது தங்கமணி பேசியிருப்பாரு, பேசாம இருக்க மாட்டாரு.
இல்ல, அந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க ஒட்டுமொத்த அதிமுக உறுப்பினர்களும்.
Right, very good. கோவம் வந்துருச்சு, ரோஷம் வந்துருச்சு.
எதிர்ப்பு தெரிவித்தாங்க. வெளியில வந்தார்ல பழனிசாமி, அவர் பேசுறத மாத்திரம் நான் பார்த்தேன். நான் ஏன் மறைக்கணும், அது கொஞ்சம் பார்த்தேன். நான் பழனிசாமி பேசுறதெல்லாம் பெருசா பார்க்க போறதில்ல, அவர் உளருவார். இன்னைக்கு கூட அந்த கூட்டத்தில் சீனிவாசனை திடீர்னு காணோம், தினம் வர்றதே இல்லை. அன்பு நண்பர் சி வி சண்முகம், அறிவாய்ந்தவர்கள் தான் கூட இருப்பாங்க, அவர் கூட அவர் வர்றதே இல்லை, அந்த கூட்டத்தில் நிற்க மாட்டேன்றார் அவர். என்னன்னு தெரியல, அது விடுங்க, அது அவங்க பிரச்சனை, நிற்கட்டும், உட்காரட்டும், கத்துட்டும், ஏதோ பண்ணிட்டும் உளரட்டும். வெளியில வந்து மார்ஷல், கொள்கை வேறு, கூட்டணி வேறு. இதை நான் அழகா சொல்லிட்டு இருக்கேன், அது அவர் ஸ்டைலில். இன்றைக்கு ச சட்டமன்றத்தில் பேசுனது தவறு. கொள்கை வேறு, கூட்டணி வேறு. தேர்தல் வரும் பொழுது பேசி முடிவெடுத்து ஒரு களத்தை அமைப்பதற்கு பெயர் கூட்டணி. ஆனா கூட்டணி வேறு, ஆனா கொள்கை என்பது வேறு. கூட்டணி அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை செய்து நிற்பதுதான் பேரு கூட்டணி. எத்தனையோ தூரம் நான் சொல்லியிருக்கேன். ஆனா கொள்கை என்பது கட்சியினுடைய கொள்கை, அது வேறு. ரைட்டு பழனிசாமி, நீ சொல்றது கரெக்டு தான். கட்சியோட சேர்ந்து கூட்டணி வச்சு அமைச்சு ஒரு கூட்டணிக்கு பேர் வச்சு அதோட நிக்கிறதுக்கு தேர்தல் நேரத்துல வியூகம் அமைக்கிறது, கூட்டணி அமைக்கிறது கரெக்டு. அப்ப இதை பேசணும் பழனிசாமி, ஏன் மார்ஷல் கொள்கையை பத்தி பேசணும் இல்ல? அப்ப நம்ம கட்சி கொள்கை என்ன, நம்ம கட்சி கோட்பாடு என்ன, யாராவது கேட்டா அவன் நிலைமை என்ன ஆகும்? அங்க இருக்க நிருபர் என்னங்க கொள்கை, அடிக்கடி கொள்கை கொள்கைன்னு சொல்றீங்களே, இந்த கொள்கைன்னா என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தா மாட்டிட்டு இருப்பார். தெரியாது கொள்கைன்னா என்னன்னு தெரியாது.
ம்.
இது எங்கிருந்து ஆரம்பிச்சது? திராவிடன் ஐடியாலஜியோட மோதுறானுங்க பாரு பல பைத்தியக்காரனுங்க.
ம்.
அவனுங்க அரைகுறையா தெரிஞ்சுட்டு மோதுறானுங்க, அதுவும் தெரியாது, கொள்கையும் தெரியாது, கோட்பாடும் தெரியாது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா தந்தை பெரியாரிடத்திலிருந்து வெளியில வந்த சரித்திரமும் புரியாது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்லி கொடுத்த தாரக மந்திரமும் இவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆகவே புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய கருத்துக்களையும் அவர் ஆற்றிய தொண்டுகளையும் தமிழ் மொழிக்கும் தமிழ் எழுத்துக்களுக்கும் அவர் கொடுத்த வடிவமும் தந்தை பெரியாரின் எண்ணங்களை கனவாக்கியதும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரின் கொள்கைகளை நிலைநிறுத்தியதும் எத்தனையோ இருக்கு. இதெல்லாம் என்ன கொள்கை, நம்ம எதை நோக்கி போறோம்? ஆக திராவிடம், திராவிட ஐடியாலஜி, திராவிட சித்தாந்தம், திராவிட இயக்கத்திலே வருகின்ற நாம் அதற்கு எதிர்ப்பாக இருப்பவர்களிடத்தில் எப்படி கூட்டணி சேருவது? கொள்கையோ, எந்த கொள்கை? அவர்களுக்கு வேறு கொள்கை, நமக்கு வேறு கொள்கை. ஏன் வெளியில வந்து நேராக சொல்லிட்டு போக வேண்டியதுதானே பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு? ஏன்பா தினம் இதே இன்றைக்கு இதே இன்றைக்கு தான்ப்பா இல்லப்பா, தினம் இதே தான் பிரச்சனையா போகுது, திருப்பி திருப்பி வந்து நீங்க வந்து இதே பேசிட்டு இருக்கிறீங்க, கூட்டணி இல்லை பிஜேபியோடன்னு பேசாம மாத்துறாரு.
மாத்தி பேசிட்டாரா இல்லையா இன்னைக்கு அவரு? ரொம்ப நீட்டா அழகா இன்னைக்கு வந்து கொள்கை வேறு கூட்டணி வேறு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவார், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பது தவறில்லை. வரப்போதா இல்லையா பாருங்க நீங்க. அடுத்து தவறில்லை, ஆனால் நாங்கள் சில நிபந்தனைகளை விதிக்கிறோம். என்னையா கொள்கை உனக்கு? அப்ப யாரோட கூட்டணி வச்சுக்கூடாது? மத சார்பில்லாத ஒரு அணி வேணும், மத சார்பற்ற ஒரு அணி வேணும். இதெல்லாம் இதெல்லாம் நம்ம கொள்கைக்கு பொருந்துமா? அப்ப எதை கொள்கைன்ற? ஏன் பாரதிய ஜனதா கட்சியோட இத்தனை நாள் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, சேரவே மாட்டேனீங்க. இன்னைக்கு வந்து கொள்கை வேறு கோட்பாடு வேறுனா உள்ள இருந்து தங்கமணி விரட்டி அனுப்பிச்சிருக்காரு.
இல்ல, இது நாகரிகம்னு நினைக்கிறீங்களா?
பார்த்து பேசுங்க, அது இதெல்லாம் பேசாதீங்க.
ஒரு சட்டமன்றத்துல எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் இப்படி ஒரு அதிமுகன்ற எதிர்கட்சி இப்படி விம விமர்சிப்பதோ கேள்வி எழுப்புவதோ நாகரிகம்னு நினைக்கிறீங்களா?
யாரு கேள்வி எழுப்பதோ?
அதிமுக எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு, அவ்வளவு அக்கறை உங்களுக்கு இருந்ததுன்னா எங்க கட்சி அலுவலகத்தை உடைச்சாங்களே, அப்பெல்லாம் எங்க போயிருந்தீங்க? உடைக்க விட்டு வேடிக்கை பாத்தீங்கல்ல, நீங்களும் தானே போயிருந்தீங்க.
யார் கட்சி? ஏங்க ஆமா, எத்தனை எத்தனை கேஸ் இருக்கு, எத்தனை செக்ஷன் போட்டிருக்கு தெரியுமா? அதுக்கு ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு எத்தனை செக்ஷனை போட்டு கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி எங்க மேல பெண்டிங் வச்சிருக்காங்க சிபிசிஐடியில் விசாரிக்க சொல்லி. ஏன்னா கேஸே போடாம விட்டாங்களா? வழக்கே போடாம விட்டாங்களா? அன்னைக்கு நடந்த தகராறுல பொதுக்குழுள்ளார பாட்டில் அடிச்சிங்களா, அதுக்கு ஏதாவது வழக்கு போட்டிருக்காங்களா இது வரைக்கும்? திராவிட முன்னேற்ற கழக அரசு உயிருக்கு பாதுகாப்பு இல்லைல்ல அன்னைக்கு. அன்னைக்கு ஏதாவது ஆசிட் வச்சு உள்ள இருந்து அடிச்சிருந்தா நான் என்ன கதி? இதெல்லாம் எதுக்கு சார் வருது அங்க அசம்பிளி உள்ளார? சொல்லுங்க பாப்போம். ஒரு பக்கம் இந்த சபாநாயகர் நடந்துக்கிறது சரியில்லைன்னு வேலுமுருகன்ல இருந்து எல்லாரும் கத்துறாங்க. அவர் நான் அன்போட கேட்பேன், உங்களுக்கு தெரியும் முதுகுல குத்துறது தான் பழக்கம் இவங்களுக்குன்னு. இதெல்லாம் தெரிஞ்சு நீங்க என்ன ஆசைப்படுறீங்க? எதிர்கட்சி தலைவர் உள்ள வந்தா பெரிய பக்கம் அலெக்சாண்டர் வந்த மாதிரி இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிர்கட்சி தலைவர் வந்து உட்காரணும், அவர் முன்னாடி தான் அசம்பிளி நடக்கணும். இந்த பரதநாட்டியம் ஆடுறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு தலைமையை வச்சுக்கிற மாதிரி அப்படிதான் நினைச்சு என்ன பண்ணீங்க நீங்க? சட்டத்துக்கு விரோதமா, புறம்பா, சபை நடவடிக்கைக்கு எதிராக ஓபிஎஸ் என்ற ஒரு தலைவர், முன்னாள் முதலமைச்சர், தொடர்ந்து முதல் வரிசையில் உட்கார்ந்திருந்தவர், அம்மா அவர்கள் இருந்த பின்னால் கூட வந்து உட்கார்ந்தவர் அந்த இடத்துல உட்காரல. அம்மா இருந்த பொழுது ரெண்டு தடவை முதலமைச்சர் பண்ண கூட அந்த முன்னாடி வந்து உட்கார்ந்து சபையை நடத்தியவர். சொல்லுங்க பாப்பா, எதிர்கட்சி தலைவராக இருந்தாரு அவர், என்ன பண்ணீங்க? நாளெல்லாம் என்ன பண்ணார் சபாநாயகர்? தினம் பண்ணியிருக்காரு இந்த வேலையை. பழனிசாமி விரட்டி இருக்கார் சபாநாயகர். இதுதான் வேலையா உங்களுக்கு? சட்டத்தில் இல்லாத ஒன்றை கொண்டு வந்து போட சொல்லுவீங்களா உதயகுமாருக்கு? எப்படிங்க போட முடியும்? இதை சொல்லலைன்னா சபாநாயகர் என்ன வேணா சட்டமன்றத்தில் ஏற்றி நிறுத்தி கேட்கட்டும், நான் பதில் சொல்றேன். எவிடன்ஸோட இருக்குல்ல, உலகமே பார்த்தது இல்லை. துணைத் தலைவர்ன்ற ஒரு பதவியே இல்லைன்னு சொன்னாங்கல்ல.
என்னங்க அப்புறம் அப்புறம் அதே சட்டமன்றத்தில் வந்து துணைத் தலைவர் இல்லை, நாங்கள் அலுவலர்களை வேஸ்ட் பண்ணாதீங்க, மத்தியானம் மத்தியான நேரத்தில் நீங்கள் கேட்டால் கூட பரவாயில்ல, ஜீரோ ஹவரில், அதை விட்டு இப்போ எங்க கேட்குறீங்க நீங்கள்? காலையில் எழுந்துச்சு வந்தது இதாங்க பொழப்பா, இது சட்டத்தில் இல்லை, செய்ய முடியாது, நீ என்ன வேணா செஞ்சுக்கோ, நீ வெளியே பண்ணு, கலாட்டா பண்ணு. இதை பேசினார் இல்லை சபாநாயகர். அதுக்கு பின்னாடி அதே சபாநாயகர் என்ன பண்ணாரு? மாண்பு முதல்வர் கோரிக்கைக்கு இணங்க நாங்கள் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு மாவீரன் உதயகுமாருக்கு முதல் வரிசையிலும் எதுவுமே இல்லாத ஓபிஎஸ்க்கு பின் வரிசையிலும் அப்படின்னு மாற்றி இந்த சட்டமன்றத்தில் நடந்ததா இல்லையா? நான் அன்னைக்கே ஓபிஎஸ் அண்ணன்கிட்ட சொன்ன மார்ஷல், உனக்கு சொல்றேன், வெளியில வாங்கன்னு சொன்னேன். சட்டமன்றத்தில் இருந்து அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, இனிமேல் அங்கே உட்காராதீங்க, எழுச்சி வெளியில போங்க, அங்கெல்லாம் போய் உட்காந்துடாதீங்க, இருக்கிற மரியாதையும் போ போயிடுங்கன்னு. இப்போ போய் இவர் வாலண்டரியா உட்கார்றாரு. உட்காந்து இவர் வந்து கொறடா உத்தரவுக்கு இணங்க நாங்கள் வாக்களித்தோம். எந்த கொறடா கூப்பிட்டாரு? எந்த கொறடா கூப்பிட்டாரு? ஆணி புடுங்குற கொறடா கூட கூப்பிடல. யார் கூப்பிட்டாங்க உங்களை? ஏன் போய் ஓட்டு போட்டீங்க? நான் சொன்ன உடனே உடனே சொன்னேன், அண்ணன் பண்ணது சரியில்லைன்னு. அடுத்த நாள் வேலுமணி சொல்றாரு, ஓபிஎஸ் அண்ணா அண்ணா திமுக நீங்க கூப்பிடக்கூடாது, அழைக்கக்கூடாதுன்னு. இதை விட அவமானம் வேணுமா மார்ஷல் அரசியல்ல? இந்த இது இந்த இது மாதிரிலாம் சட்டமன்றம் ஏதோ சரியா போற மாதிரி நீங்க
திமுகவிற்கு எதிர்நிலையில உறுதியா இருக்காரு, திமுக எதிர்ப்புல உறுதியா இருக்காரு. அவர் மாத்தி அதை வேற நிலைப்பாடு எடுத்திருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அதிமுக உறுப்பினர் தான் அவரும்.
சரி இப்படியே தான் வச்சுக்கோங்களேன். உங்க கணக்குக்கே நான் வரேன். பார்ட்டி நிலைப்பாடுல சரியா இருந்தாரு. திராவிட முன்னேற்ற கழகம் சபாநாயகருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்துச்சு. அந்த தீர்மானத்தை கரெக்டாக ஆதரிச்சாரு அண்ணா திமுக காரரு. அதனால அந்த உணர்வோடு அதை பண்ணாரு. அவரு சாக்கு போக்குக்காக கொறடா சொன்னார் கூட வச்சுக்குவோம். திருப்பி அங்கிருந்து என்ன பதில் வந்தது உங்களுக்கு? ஓ, அந்த ஆள் அண்ணா திமுக இல்ல கூப்பிடாத அவர் அண்ணா திமுகன்னு சொல்லி, ஓபிஎஸ்க்கு அண்ணா திமுக சம்பந்தம் இல்லை, கட்சியோடு நீக்கி வச்சிருக்கோம், நீங்க அண்ணா திமுகன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அதே கொறடா சொல்லிட்டார்ல அசம்பிளி உள்ளார. அப்புறம் என்ன மரியாதை நமக்கு? நீங்க நல்லது பண்ண போனீங்க, திரும்பி அவங்க என்ன பண்ணாங்கன்னு யோசனை பண்ணுங்க. நீங்க அவமான பிரச்சனை இல்ல, அவரு சுத்தமா யாரோ ராங்கா ஐடியா கொடுத்துக்கிட்டு, அண்ணே நமக்கு இல்லைன்னா எம்எல்ஏ போயிடுண்ணே, அண்ணே நீங்க இப்படி பண்றதுதான் நல்லதுண்ணே, நம்ம பிஜேபி மாத்திரம் முறைச்சு கூடாதுண்ணே, வேற இப்படி போய் நம்ம ஓட்டு போட்டுருவோண்ணே, இல்லாட்டினா நம்ம மூணு பேர் நாலு பேர் எம்எல்ஏவும் போயிடுண்ணே, புரியுதானே அப்படின்னு உடனே சரி சரி அப்படின்ட்டு தலையாட்டிட்டு வந்து ஆதரவு தெரிவிச்சு போட்டா, என் அண்ணா திமுக காரணம் இல்லை, நீயே ஓட்டு போடுற, ஒன்று ஆல்ரெடி எக்ஸ்பெல்டு, நாங்கள் கட்சி விட்டு எடுத்து வச்சிருக்கேன்னு அவங்க அடுத்தது பதில். எல்லாம் சட்டமன்றத்தில் ரொம்ப நியாயமா நடக்குது. இப்ப நீங்க சொன்னதுதான் சரியா நடக்கல இல்ல? சொல்லுங்க பார்ப்போம்.
செங்கோ செங்கோட்டையன் அவர்கள் உட்கார்ந்திருந்த பொசிஷனை பாத்தீங்களா சட்டமன்றத்துல?
எப்படி உட்கார்றாரு?
ஓபிஎஸ்க்கும் அவருக்கும் இடையில பக்கத்து சீட்டு தான், ஆனா அவ்வளவு பெரிய கேப் இருக்கு.
ம்,
போய் ஒட்டிக்கிட்டு அவர் எம்எல்ஏக்கள் கூட உட்கார்ந்துருக்காரு. செங்கோட்டையனை பத்தி நிறைய யூகங்கள்லாம் கிளம்புச்சு. பட் ஆனா அவர் பாருங்களேன், எடப்பாடி பழனிசாமி அவருடைய கரத்துக்குள்ள மறுபடியும் இறங்கிட்டார்.
அதாவது இதுக்கு கரெக்டாக உங்களுக்கு சரியா நான் பதில் சொல்லணும்னா ஆரம்பத்திலே சொன்னேன். இப்போ அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் அந்த படம் இல்லைன்னு சொல்லி அதை ஆரம்பித்து அது பெரிய பிரச்சனையாக மாறி, அதாவதுங்க அத்திக்கடவு அவிநாசி திட்டன்றது வரையறுக்கப்பட்ட அங்கேயே தான் அந்த பம்புலாம் இருந்து அங்கே உற்பத்தியை தண்ணி வருது, அது போயிட்டே இருக்கு. ஈரோடு மாவட்டம் அது இதுன்னு அத்திக்கடவு வரைக்கும் அப்படியே போய் சுற்றி சுற்றி போகுது தண்ணி. அந்த செங்கோட்டையன் அவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்பதற்காகவே கொண்டு போய் திருப்பூர் மாவட்டத்தில் இந்த மாவட்டம் அந்த மாவட்டம் எட்ஜில் கொண்டு போய் வச்சு புறக்கணித்து அவமானப்படுத்தி எவ்வளவு பண்ணுமோ அவ்வளவும் பண்ணிட்டாங்க. எங்கேயாவது ஸ்டடியாக பேசினாரா செங்கோட்டையன்? கவனிச்சிங்களா நீங்கள்? ஏதாவது பேசியிருக்காரா? நடுவில் ஒரு வார்த்தையை விட்டார் சூப்பராக. அவர் இவ்வளோ பேர்ன் ஆகுது, எரியுது, இந்த பிரச்சனை பிடிச்சிட்டு எரியும் போது நடுவில் சொல்கிறார் மார்ஷல் அவர், எங்கிட்ட இருந்து பெருசாக இதாக எதிர்பார்த்து ஏதோ நடக்கலாம் எதிர் நீங்கள்லாம் எதிர்பார்க்க வேண்டாம், எங்கிட்ட இருந்து ஒன்றும் நடக்காது அப்படின்னு தலையை இப்படி பண்ணிட்டு அப்படி சிரிச்சுக்கிட்டே ஓட்டாரு. அப்பயே நான் சொல்லிட்டேன், இவர்கிட்ட இருந்து ஒன்றும் நடக்காது, இவரால் ஒன்றும் முடியாது, செய்யவும் மாட்டாருங்க. நான் எல்லாம் பேசி பார்த்தாச்சு, இவருக்கு என்னங்க வேணும் அரசியல்ல? தலைமை கழகத்தில் உயர்ந்த பதவியில் இருந்துட்டார், துணை பொதுச் செயலாளர் வரைக்கும். அம்மாவுக்கு ரூட் போட்டு வழி காமிச்சார். அம்மா தான் எல்லாத்துக்கும் வழி காமிப்பாங்க, அம்மா ரூட்டுக்கே வழி காமிச்சார். அம்மாட்ட அன்பா வச்சிருந்தாங்க அம்மா. சின்னம்மா வந்தோடனே இவர் அமைச்சர் பண்ணாங்க, ஜெயிலில் உட்காந்துக்கிட்டே சசிகலான்ற சின்னம்மா. இவ்வளவும் அவர் வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டார், எல்லா பதவியிலும் இருந்துட்டார், தோற்கவே இல்லை. இனிமேல் என்ன வேணும்? இனிமேல்லாம் நீங்க ஆசைப்படாதீங்க. நீங்க ஜெயிக்கணும்னா முடியாது, நான் ஓப்பனா சொல்றேன். உங்களுக்கு முதல்ல சீட்டும் தரமாட்டார் அவரு. ஆகவே அது ஜெயிக்கிறது முடியாது, மந்திரியெல்லாம் ஆக முடியாது. அவர் செங்கோட்டையன் அண்ணனுக்கு இருக்க அறிவுக்கும் ஆற்றலுக்கும் அந்த அனுபவத்துக்கும் அவருக்கே புரியும். இந்த புகழேந்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப எதிர்த்து நில்லுங்க, கட்சி ஒற்றுமைக்கு பாடுபடுங்க. ஆகவே அப்படியே நீங்க சொன்ன மாதிரி கூனி குறுகி ஓரமா போய் உட்கார வேண்டிய அவசியம் என்னங்க உங்களுக்கு? என்ன வருது அது மாதிரி பயப்படுறீங்க மற்றவங்கள்ட்ட பேசுறதுக்கு? கொஞ்சம் பேராவது பேசுறாங்களா ஓபிஎஸ் எல்லாம்? நான் கேள்விப்பட்டேன் ஓபிஎஸ் இவர்கிட்ட பேசுறதுக்கே மற்றவங்க பயப்படுறாங்கன்னா. ஆனால் ஒரு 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 விஷயம் சொல்லட்டுமா? ஆ சொல்லட்டுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
கிரிக்கெட் நடக்கும்போது மேட்ச் ஸ்டார்ட் ஆகும், அப்புறமா நின்றுடும் மேட்ச். அப்புறம் மைதானத்தெல்லாம் செக் பண்ணி அப்புறம் முடிவு பண்ணி மேட்ச் நடக்குமா இல்லையான்னு மழையால் தடைப்பட்டதுன்னு வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் ரத்து செய்யப்பட்டதுன்னு வந்துடும். அதுதான் நடக்கும் இங்கே. முதல்ல தடை செய்யப்பட்டது, இப்போ அசம்பிளியில் பயந்துட்டு உட்காந்துட்டாரு. அடுத்து கம்ப்ளீட்டாக ரத்து செய்யப்பட்டது. பயப்படுறாருங்க அவரு. அவர்கிட்ட போய் என்னத்தை எதிர்பார்ப்பீங்க நீங்க? ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே அதை விட்டுருங்க. விளையாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவடைந்தது அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுங்க. அதை சும்மா எப்படி அப்படியே கிராஜுவலாக குறைஞ்சிருச்சு பாருங்க. அப்படியே அந்த செய்திகள் பாருங்க, அப்படியே குறைஞ்சிருச்சு பாருங்க. அது கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நாளைக்கு போயிட்டு இருந்தது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
இந்த இரட்டை இலை சின்னத்தை அதிமுகவிற்கு வழங்க எதிர்ப்பு தெரிவித்த அந்த வழக்கில் அதை மறு ஆய்வு செய்யணும்னு மீண்டும் அதிமுக சார்பில் ஒரு மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதை நல்ல காலம் அந்த கொஸ்டனை கேட்ட மார்ஷல், அது முதல்லயே போட்ட பெட்டிஷன். எப்போ திரு நல்லா கேளுங்க, சொல்லித்தரேன். சூரியமூர்த்தி வழக்கில் சூரியமூர்த்தி போட்ட உடனே அதுக்கு வந்து விசாரிக்கணும் அப்படின்னு நாலு வாரமோ எட்டு வாரமோ விசாரிக்கணும்னு ஒரு உத்தரவை நீதியரசர் பிறப்பித்திருந்தார். அவர் பிறப்பிச்ச உடனே அது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு பின்னாடி தேவையில்லாமல் சில பேரை கூப்பிட்டாங்கன்னு போய் சொல்லவும், அப்போனா அதுக்கு ஸ்டே கொடுத்தார். ஸ்டே கொடுத்தோன்னே எங்களுக்கு ஸ்டே கிடைச்சிச்சின்னு டான்ஸ் போட்டு ரோடெல்லாம் டான்ஸ் போட்டு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்டே கிடைச்சிச்சு, ஸ்டே கிடைச்சிச்சு, தேர்தல் ஆணையம் ஒன்றுமே கிடையாது, அது எது ஏதோ சொல்லுவார்ல சி வி சண்முகம், அங்கூட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அவர் மேலே. அப்படிலாம் சொல்லி கிள்ளி பார்த்தாங்களா, எல்லாத்தையும் கிளப் பண்ணி கேஸ் வந்துச்சு. அப்புறம் என்னோட பேர் தான் முதல்ல இருக்கும் அதில் பார்த்தீங்கன்னா. அப்போ ஸ்டே வெக்கேட் பண்ணிட்டார், தடை ஆணை இல்லை, இதை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம், அதனால் உங்கள் உங்களுக்கு என்னென்ன இருக்கோ சட்டப்படி விசாரிச்சுக்கோங்கன்னு உத்தரவு போட்டார். முடிஞ்சிடுச்சு நீதியரசர். அந்த அந்த மனு ஃபர்ஸ்ட் போட்டது ரிவ்யூ பெட்டிஷன் சீராய்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மனுவில் இது ரொம்ப பெருசாக போகுது, நீங்கள் வந்து இதை வந்து இத்தனை நாளைக்குள்ளார விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அது சம்மந்தமாக போட்ட மனு. அந்த மனு லேட்டாக இப்போ வருது மார்ஷல். அது சட்டப்படி எனக்கு தெரிஞ்ச சட்டப்படி அதை நம்பர் பண்ணி உள்ளே எடுத்து அப்போ தான் நீதியரசர் சொல்லுவார், எல்லாத்தையும் கிளப் பண்ணி ஒரு ஆர்டரை போட்டாச்சு, அப்புறம் இதில் போய் என்னங்க இன்னொரு ஆர்டரை நான் போட முடியாது, அது முடிஞ்சு போன கதை அப்படின்னு க்ளோஸ் பண்ணுவாங்க. இதுதான், வேற ஒன்றும் இல்லை. அது ஆரம்பத்திலே போட்ட மனு இப்போ வந்திருக்கு, ரீச் ஆயிருக்கு. அதை டிலே கண்டோன்னு இருக்கும். அதில் வந்து எப்படின்னா ஒரு ஆறு நாள் டிலே ஆயிடுச்சு, பத்து நாள் டிலே ஆயிடுச்சுன்னு கேட்டதை அதை ஒத்துட்டார். உள்ளே எடுக்க சொன்னார். உள்ளே எடுத்தாதான் ரெண்டு தரப்பு என்னன்னு கேட்டு அது முடிஞ்சு போச்சு, டிஸ்போசிட்டிவ். இதில் போய் கை இல்லாமல் இன்னும் பண்ண முடியாது. நான் அந்த அதை விசாரிக்க சொல்லிட்டேன் தேர்தல் ஆணையத்தின்னு. ஆகவே தேர்தல் ஆணையம் விசாரிக்க போது அதில் ஒரு பிரச்சனை ஒன்றும் வராது. இதுதான் அந்த வழக்கு.
வைகை செல்வன் அவர்கள் அன்றைக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு செயல்பட ஒத்துக்கொண்டு விட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
வைகை செல்வனா கொஞ்ச நாளாக பார்க்குறேன், நண்பர் ஜெயக்குமார் ரொம்ப ஆடி அடங்கி அடங்கிட்டார்.
அவர் சிலதெல்லாம் பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஆகவே இப்போ மைக்கு முன்னாடி வர்றதில்லை. மைக் மோகன்லாம் பேர் வச்சு பார்த்தாங்க. இப்போ அவர் மைக் முன்னாடி வர்றதில்லை ஜாஸ்தி. இப்போ வைகை செல்வன் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் எது ஏதோ பேசினவர். அந்த ச ராஜேந்திர பாலாஜி திட்டினதெல்லாம் நீங்கள் காதிலே கேட்க முடியாது. ஆகவே அப்படிலாம் பேசினவர் இப்போ திடீர்னு இப்போ சே இவங்க ஒத்துக்கிட்டாங்களாமா சசிகலா? அப்போ கூப்பிட்டு பேச வேண்டியதுதானே, ஒத்துக்கிட்டாங்கண்ணா. சசிகலான்ற சின்னம்மா ஒத்துக்கிறாங்கண்ணா, உடனே கூசி கூடி பேசி எல்லாம் முடிவு பண்ணிட வேண்டியதுதானே. யார் வேணான்னாங்க? என்ன சொல்றாரு அவருக்கு புரியல, நீங்க சொல்லுங்க இன்னொரு தடவை.
சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு கீழே வந்துட்டாங்க, அதாவது அவருடைய தலைமையை ஏத்துக்கிட்டு செயல்பட ஒத்துக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளரா அங்கீகரிக்க அவங்களும் சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க.
ஆ,
அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும்.
வைகை செல்வன் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஜால்ராவா இல்லை திருமதி வி கே சசிகலா என்கிற சின்னம்மாவுக்கு ஜால்ராவா? யார் ஸ்போக்ஸ் பர்சன், எந்த இடத்துல இருக்காரு? அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னு இவங்ககிட்ட யாருன்னு சொன்னா ஒத்துக்கிட்டா நல்லது தான், விடுங்க, ஒத்துக்கிட்டா நல்லது, எல்லாத்தையும் சேர்த்து வைக்க சொல்லுங்க, ஏதாவது பண்ண சொல்லுங்களேன் பார்ப்போம். ஆகவே வேலையற்ற வீணர்களின் தேவையற்ற வார்த்தைகளை நீயும் நம்பி விடாதேன்னு ஒரு பாட்டு வரும்ல, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடான்னு, வெம்பி விடாதே எல்லாம் வரும். அது மாதிரி ஏதோ சொல்லிட்டோம், சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒன்றும் ஆகலைங்க. ஆனா ஒன்று ஒரு ஸ்டெ ஒன்று ஒரு முன்னேற்றமும் இங்கே இல்லை.
ம்.
அதுதான் உண்மை. அதையே நான் மறைக்கணும். முடிந்தவரை போராடுன்னு போராடிட்டோம். அது பழனிசாமி திருந்துறதாகவும் இல்லை, வர்றதாகவும் இல்லை. ஆகவே இன்னைக்கு கூட ஒரு தெளிவு இல்லை. மாற்றி மாற்றி குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு அவர்.
சமீபத்துல செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு குறித்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தீங்க. அவரு பிஜேபி கிட்ட சரண்டர் ஆயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க அந்த சமயத்துல இந்த கருத்து தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த கருத்துல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு?
இது பொய்யான கருத்துல நான் சொல்லியிருக்கேன் உனக்கு. இதனாலதான் ரெண்டு நாள் முடக்கிறேன்.
<laughs>
பொய்யான கருத்து, உண்மையா உண்மையான கருத்து அப்படின்னா என்ன அர்த்தம் மார்ஷல்? நான் என்ன பொய்யான கருத்தா சொன்னேன்? ஏங்க நீங்க இது திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கோங்க, மறுசீராய்வு முப்பத்தொன்பது தொகுதிகளில் தொகுதி குறையும் முப்பத்தொன்னு ஆகும் அப்படிங்கெல்லாம் எடுத்து அதெல்லாம் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அதில் ரொம்ப சிம்பிளா ஒரு லைன்ல சொல்லலாம்னா, அடல் பிகாரி வாஜ்பாய் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இதை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. முதல்லயே எக்ஸ்டெண்ட் பண்ணி எழுபத்தி ஒன்று, இப்போ கிட்டத்தட்ட இருபது வருஷம் முப்பது வருஷம்னு இது தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது. அடல் பிகாரி வாஜ்பாய் திருப்பி இருபத்தஞ்சு வருஷத்தை அதை தள்ளி வைத்தார். அந்த சென்சஸ் குடும்ப கட்டுப்பாடு வந்து அதில் போகிறப்போ அது நிறுத்தி வைக்கப்பட்டது. இதெல்லாம் நடந்தது. அது மாதிரி இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி இல்லைங்க இப்போ ஒன்றும் நாங்கள் பண்ணல, பண்ணுற மாதிரி இல்லை எதுவுமே, ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆகுன்னா முடிஞ்சிடும். அவங்க வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அடல் பிகாரி வாஜ்பாய் சொன்னதை நரேந்திர மோடிஜி சொன்னார்னா முடிஞ்சு போச்சு, சொல்ல மாட்டேன்றாரு. ஆகவே தான் அங்கே டவுட் வந்து இந்த அரசு போராடிக்கிட்டு இருக்கு. அது மும்மொழி கொள்கை நீங்கள் பார்க்குறீங்க, பெரிய ரகளையாக போயிட்டு இருக்கு. மும்மொழி திட்டம், மும்மொழி கொள்கை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கு. மும்மொழி கொள்கை அப்படின்னும் பொழுது அதை தீவிரமாக எதிர்க்கக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்த ஆட்சியையும் பார்க்கிறோம். அதில் நான் கூட பேட்டி கொடுத்தேன், முதல்வர் பின்னால் நின்று ஆதரிக்க நாங்கள் தயார் அப்படின்னு. அதுதான் திராவிட ஐடியாலஜி, அதுதான் கொள்கை. புரியாமல் எங்கெங்கேயோ இருந்து ஆந்திராவில இருந்து தான் இப்போ கத்துறான் அவன். ஒவ்வொரு ஆள் கத்திக்கிட்டு இருக்கார, பவர் கல்யாணம் யார் அது இதுன்னு. அவன் புரியல அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு. உதாரணத்துக்கு டெல்லிக்கு போனீங்கன்னா ஹிந்தி தான் இருக்கும், அப்புறம் இங்கிலீஷு, அப்புறம் மும்மொழி எங்கேருந்து வர்றது தெரியாமலே தேசிய மொழின்றான். அவங்ககிட்ட போய் என்னத்தை பேசுவீங்க? நீ வச்சுக்கோ அந்த மொழி வேணும்னா, நான் வச்சுக்க முடியாது. ஓ தாய்மொழியை சிதைத்து கொன்று நாசம் பண்ணி இன்னொரு மொழியை தலையில வச்சுக்கிறியா வச்சுக்கோ. வடக்கே இருந்து கூட்டு வந்தோம் வே வேலை செய்யறதுக்கு ஆட்களைன்றான். நாங்கள் ஏன்டா கூட்டு வரோம், அவன் பிழைக்க வந்தான். இந்த நாடு இரண்டாக பிளந்து நிற்கிறது. வேலை இல்லாமல் வறுமையினுடைய வறுமையினுடைய விளிம்பிலே இருக்கின்ற அத்தனை பேரும் சாப்பாட்டுக்கு இல்லாமல், அந்த ஊர்ல வேலை இல்லாமல் பீகார்ல இருந்தும் நேபாளில இருந்தும் எல்லா இடத்துல தமிழ் சவுத் இந்தியாவில் ஓடி வராங்க. குறிப்பாக தமிழ்நாடு வராங்க, கர்நாடகா வராங்க. அந்த மக்கள் வந்து நிற்கிறாங்க எல்லாரும். யார் போய் யாரை கூட்டு வர்றா, ஏன் கூட்டு வரணும்? நாங்கள் வர்றவன் கடுமையாக உழைக்கிறான் என்பது உண்மை, உழைக்கட்டும், அதுக்குரிய பலனும் கிடைக்குது, பணமும் கிடைக்குது, அட்ஜஸ்ட் ஆகி போகிறோம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் வாழ வைத்துக் கொண்டே இருக்கிறது. இந்த நிலைப்பாடு ஏன்? ஒரு சவு தென்னிந்தியாவை நோக்கி சாப்பிட்றதுக்கு இல்லைன்னு ஓடி வருகின்ற நிலைப்பாடு இருக்கின்ற நாடு உலகத்தில் சிறந்த நாடா? பைத்தியக்கார நாடா நீங்க? மைக்ரேண்ட்ஸ் ஓ இப்போ நாளுக்கு நாள் ட்ரெயின் அப்படியே நிரம்பி வர வராங்க உழைக்கிறதுக்கு. அப்ப அவ்வளவு வறுமை அந்த நாட்டிலே இருக்கு. போலோ பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லிட்டு அப்படியே இந்தியா செழிப்பா இருக்க மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்களா மார்ஷல்? கிடையாது. ஆகவே இது எதிர்க்குது திராவிட முன்னேற்ற கழகம். மும்மொழி கொள்கை அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்னு நாடாளுமன்ற சீரா குழு அந்த இடங்களை அதிகமாக கொண்டு வந்துடக்கூடாது. எந்த அடிப்படையில் கொண்டு வரீங்க? ஏன்னா இவன் ஊபிலையும் பீகார்லையும் கட்டுப்பாடு இல்லாமல் ஜனத்தொகை ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதை வச்சு கொண்டு வந்தால் நமக்கு பாதிக்கும். இதுதான் நம்முடைய வருஷன். எதுன்னு தெளிவுபடுத்துன்னு கூட கேட்குறோம், அதையும் சொல்லலை. இது நாடாளுமன்றத்தில் போர்க்கொடி உயர்த்தி திரு வைகோ அண்ணன் கூட மிக சிறப்பாக திருமதி கனிமொழி அவர்கள் எல்லாம் பேசுறதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா எதிர்கட்சி தலைவர். இப்போ நான் என்ன சொல்றேன், அந்த ரெண்டு இதுவும் சரி, ஆனால் செந்தில் பாலாஜி இது சரியில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் அன்போடு சொல்லிக் கொள்வேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடந்த ஊழல், நீங்க ஏன் சப்பக்கட்டு கட்டுறீங்க? அந்த ஊழலை அப்பொழுதே இந்த மனிதர் சரியில்லை, இவர் ஒரு ஆள் போதும் அதிமுகவை அழிப்பதற்குன்னு சொன்னாங்களே இல்லையா? இவங்க அதிமுகவில் இப்படிப்பட்ட ஊழல்வாதியை வைத்துக்கொண்டு ஆட்சி செய்கிறார் அம்மான்னு சொன்னீங்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஊழல்வாதி தான் இடம் மாறி இங்கே வந்திருக்கிறார். அங்க இருக்க திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளோ அமைச்சர்களோ மற்றவர்களோ ஒப்புக்கொள்ளவே இல்லை அவர்.
அவர் மிகவும் திறமையானவர். இது மாதிரி தவறான வழியில் ஊழல் இதெல்லாம் பயங்கரமா இருப்பாருங்கிறது இந்த வழக்கு வழக்குகள் போட்டவர்கள் மூலமாக தெரிய வருகிறது. வழக்கில் மாட்டிக்கிட்டு இப்போ அமைச்சராக தொடர முடியுமா இல்லையான்னு. ஆகவே அவர் பிஜேபிகிட்ட சரண்டர் ஆயிட்டார் என்பது நான் தெரிந்தது, அறிந்தது, புரிந்தது. அதில் மாற்று கருத்து இல்லை. பாரதிய ஜனதாவோடு எடப்பாடி பழனிசாமி மாத்திரம் கள்ள உறவு இல்லை. அதை விட மோசமான கள்ள உறவு செந்தில் பாலாஜிக்கு உண்டு. இதை திராவிட முன்னேற்ற கழகம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பிரச்சனை அது, அவர்கள் புரிந்து கொண்டவர்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளலாம். திராவிட முன்னேற்ற கழகம் இது செய்தது, இந்த ஆட்சி போச்சு வந்துச்சு, இது குறைகள் எல்லாம் சொல்லலாம். பட் செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை மிகவும் அபாய கட்டத்தை நோக்கி திராவிட முன்னேற்ற கழகம் போய் மாட்டிக்குன்னு சொன்னா அதில் செந்தில் பாலாஜியினுடைய இந்த வழக்காக இருக்கும். ஆகவே இது மோசமான வழக்கு. இதில் அவர் வழக்கிலே பிஜேபியோடு சேர்ந்து போனதால் தான் வெளியிலே வந்தார் என்பதுதான் பலரின் கருத்து. அதுதான் எனது கருத்தும். அதுல ஒன்றும் பொய் இல்லை, உண்மைதான் நான் சொல்றேன்.
விஷயங்கள் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி மார்ஷல். இப்ப திரும்ப உங்களோட பேசுறது மகிழ்ச்சி. நீண்ட இடைவெளிக்கு பின்னால் உங்களோட பணி தொடரட்டும், சிறக்கட்டும். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.